சார்பாக பேரரசர் பெரும்பிடுகு சுவரன்மாறன் முத்தரையர் அவர்களுக்கு இன்றைய தினம் விழாவாக இன்று கொண்டாடுகிறோம். அவருக்கு வீர வணக்கத்தை தெரிவிக்கிறோம். இன்றைய தினம் தமிழகத்திலே தஞ்சை, புதுக்கோட்டை, திருச்சி, தென் மாநிலங்கள் முழுவதையும் ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த தமிழ் மண்ணை ஆண்ட பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சுவரன்மாறன் என்பவர் பதினான்கு போர்களை தமிழகத்திலே ஒரு போர் புரிந்தால் வரலாற்றிலே வாகைப்பூ கூடி வெற்றி பெற்றதை கொண்டாடுவார்கள். பதினான்கு போர்களிலே வாகைப்பூவை சூடிக்கொண்டு சென்று வெற்றி பெற்ற ஒரு மாமன்னர் யார் என்றால் அது பேரரசு பெரும்பிடுகு முத்தரையர். அவருடைய வரலாற்றிலே தமிழகத்திலே தமிழ் தமிழ் வளர்ந்தது என்றால் அவருடைய ஆட்சியிலே வளர்க்கப்பட்டது. ஒரு கண்ணியமான போர் முறையை கையாண்டார் என்றால் அது பேரரசு பெரும்பிடுகு முத்தரையரையே சாரும். வரலாற்றிலே சேர மன்னர்கள், சோழ மன்னர்கள், பாண்டிய மன்னர்கள், பல்லவ மன்னர்களுக்கு முன்பாக இந்த மண்ணிலே இந்த போர் முறையை கையாண்டு பதினான்கு போர்களிலே வெற்றி பெற்றார் என்றால் அது பேரரசு பெரும்பிடுகு முத்தரையர் சுவரன்மாறனை மட்டுமே அது சேரும். ஆனால் நமது பள்ளி பாட புத்தகங்களிலே அவருடைய வரலாறு மறைக்கப்பட்டுள்ளது. இதையெல்லாம் இந்த அரசுக்கு கொண்டு செல்ல வேண்டும். இந்த அரசு பள்ளி மாணவர்களுக்கு பேரரசு பெரும்பிடுகு முத்தரையர் சுவரன்மாறனுடைய வரலாறுகளை எடுத்துரைக்க வேண்டும். அப்போதுதான் இங்கே வாழக்கூடிய தமிழக மக்களுக்கு, இந்திய மக்களுக்கு நம்மளுடைய தொன்மையான வரலாறுகள் தெரியும், நம்மளுடைய தமிழர்களுடைய வரலாறு தெரியும், தமிழை எப்படி கட்டி காத்தார் என்பது தெரியும். இதையெல்லாம் நாம வரலாற்றிலே கொண்டு செல்வதற்கு இந்த அரசுக்கு வலியுறுத்துவதற்காகவே இன்றைய தினம் அவர்களுடைய விழாவை திரு சீரும் சிறப்புமாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். தமிழகத்திலே பட்டி தொட்டியெல்லாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றனர். இந்த விழாவை திருச்சியிலே அரசு விழாவாகவே எடுத்து இன்றைய தினம் காலை முதல் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அங்கே பல ஆயிரம் தொண்டர்கள் இன்றைய தினம் காலையிலிருந்து குழுமி கொண்டு பேரரசு பெரும்பிடுகு முத்தரையருக்கு மரியாதை செலுத்தி கொண்டிருக்கின்றனர். இந்த வரலாற்றை நாம் இந்த அரசுக்கு எடுத்துரைக்க வேண்டும். இந்த அரசு நம்மளுடைய பள்ளி மாணவர்களுக்கு இவருடைய போரினுடைய வரலாற்றுகளை எடுத்து செல்ல வேண்டும். பதினான்கு போர்களிலே தனித்து வெற்றி பெற்றது மட்டுமல்லாமல் பல்லவ மன்னர்களுக்காக இரண்டு போரிலே அவர்களுக்கு போர் புரிந்து வெற்றியை வாகை சூடி கொடுத்திருக்கிறார். இந்த வரலாற்றிலே யாரும் இந்த மதிப்பை ஏற்படுத்தியதில்லை. அதற்காகவே நாம் இந்த கொண்டு வந்துட்டு இருக்கோம். அரசாங்கம் சென்னை மெரினா பீச்சிலே பேரரசு பெரும்பிடுகு முத்தரையர் அவர்களுக்கு பிரமாண்டமான சிலையை உருவாக்க வேண்டும் என்று அரசுக்கும் எங்களுடைய கோரிக்கையாக இங்கே வைக்கிறோம். வரும் காலகட்டங்களிலே அரசு தமிழகம் முழுவதும் இந்த விழாவிற்காக முத்திரையனுடைய பேரரசு பெரும்பிடுகு முத்திரையனுடைய வரலாறு இந்த மக்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காகவே தமிழகத்தில் விடுமுறை நாளாக அறிவிக்கப்பட்டு அரசு விழாவாக கொண்டாட வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். வாழ்க பாரதம், வாழ்க இந்துஸ்தானம், பாரத் மாதா கே ஜெய்.
ஸ்வீட் அது இருக்குது. அண்ணா ஸ்வீட்டு கொடுக்கும் போது கரெக்டாக இருக்குது.
அதெல்லாம் எத்தனை இருக்குது?
அண்ணா பூந்தி ஆக்கிண்ணா.
வேண்டாம்.
ஸ்வீட்டு கொடுத்தா கொஞ்சம் மூஞ்சி திரும்பி சொல்லுங்க. போட்டோ எடுக்கிறாங்களா?
என்ன
அதான் வாடா. வாடா.
போட்டோவுக்காக
என்ன காஃபியா டீயா நல்லா இருக்கா?
எதுனாலும் சொல்லு.
இந்தாப்பா.
ஏய், ஐயா, வா, வாடா. வா. வீட்டு பாக்ஸே எடுத்துன்னு போவ. அது எப்போ வேணாலும் வாங்கலாம்.
சௌத்ரி.